அன்பானவர்களே, இன்றைய வாசகம் தொடக்க நூல் அதிகாரம் ரெண்டு இறைவசனம் பதினெட்டில், ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று, அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆணும் பெண்ணுமாக படைத்தார். ஈருடல் ஓர் உயிர் என்று ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். ஆனால் இவங்க கணவன் மனைவி வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வருஷம் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாமியார் மருமகள் கொடுமை, இது மாதிரி ஆண்டவர் சொல்ல கட்டளையை மீறிறாங்க. ஸோ அன்று ஏதேன் தோட்டத்தில் வந்து கட்டளை மீறி வெளியே வந்தாங்க. அதே மாதிரி கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்று சொல்லியிருக்காரு. ஸோ ஆண்டவர் ஸோ அது மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அன்பாக இல்லாமல் ஆரம்பத்தில் ஒரு ஒன் இயர் அன்பாக இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க பொருளாதாரம், அவங்களுடைய கஷ்டங்கள் அதெல்லாம் வரும்போது, வாழ்க்கையில் துன்பங்கள்லாம் வரும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள வந்து மனைவியை குறையாக பார்த்துட்றாங்க, மனைவி வந்து கணவனை குறையாக பார்த்துட்றாங்க. இதனால் வந்து ஆண்டவருடைய கட்டளையை அவங்க வந்து மீறி போகிறாங்க. ஸோ ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எப்போ ஆரம்பத்தில் வந்து கல்யாணம் ஆக புதுசில் அதை லவ் பண்ணி பண்ணுறீங்களோ இல்லை அரேஞ்ச் மேரேஜோ, எப்படி நீங்கள் வந்து அன்பாக இருந்தீங்களோ அதே மாதிரி தான் கருவறை வரை கல்லறை வரைக்கும் நீங்கள் வந்து அவரை வந்து நீங்கள் அன்பாக தான் பார்க்கணும். சப்போஸ் நீங்கள் அப்படி அன்பாக பார்க்க நினைக்கலாம், ஒருவருக்கு ஒருவர் நீங்கள் குறை தெரியும். ஸோ அதனால் குறையா குறை தெரியாமல் இருக்கணும்னா அவங்கள நீங்கள் வந்து ஆண்டவர் சொல்லபடி எல்லோரையும் ஒருவருக்கு ஒரு அன்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சமுதாயத்தையும் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களையும் மற்ற தெருவில் இருக்கிறவங்களையும் இந்த நீங்கள் பழகுற ஒவ்வொருவரையும் அன்பாக பாருங்கள். அப்படி பார்த்தால் இந்த உலகம் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.